Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்காக இருக்கட்டும், சஞ்சய் சிங்குடைய வழக்காக இருக்கட்டும், இந்த இரண்டு வழக்கிலையுமே ed என்பது உச்சநீதிமன்றத்தில் அம்பலப்பட்டு போச்சு. அதனால தான் உச்சநீதிமன்றம் இந்த இருவருக்கும் ஜாமீன் என்பது கொடுத்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அவர் ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறையில் இருந்தும் ஜாமீன் என்பது கிடைக்காம இருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஆரம்பம் முதலே senthil balaji வைக்கிற வாதம் என்ன, ed என்னிடம் கைப்பற்றிய ஹார்ட் டிஸ்கும் பென்டிரைவும் என்னுடையதே இல்லை, அவங்க பிராண்டை மாற்றி இருக்கிறாங்க அப்படின்ற வாதம் தான். இந்த வாதம் என்பது கோர்ட்டில் எடுபடாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்காக இருக்கட்டும், சஞ்சய் சிங்குடைய வழக்காக இருக்கட்டும், இன்ன பிற ஈடிக்கு எதிரான வழக்குகள் அத்தனையுமே தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் ஈடியை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னைக்கு செந்தில் பாலாஜியோட வழக்கிலையுமே senthil balaji வைத்த அந்த வாதத்தை நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு, என்னங்க அந்த பென்டிரைவ் என்பது அவருடைய பென்டிரைவே இல்லைன்றாங்க, நீங்க சொல்ற பென்டிரைவ்லையுமே அந்த ஃபைல் இல்லையே, அந்த ஃபைல் எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஈடியை பிரிச்சு மேய்ஞ்சிருக்கிறாங்க நீதிபதிகள். ஆமாங்க, senthil balaji வழக்கையே இந்த பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்கும் புரட்டி போட்டிருக்கு. அப்படி கோர்ட்ல என்ன நடந்துச்சு, அந்த பென்டிரைவ் ஹார்ட் டிஸ்குடைய விவரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று senthil balaji ஜாமீன் மனு மீதான விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. இந்த வழக்கு என்பது நீதிபதிகள் அபய் ஓகா, அதே போல அகஸ்டின் ஜார்ஜ் மாசி இரண்டு நீதிபதிகள் விசாரிக்க செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மூத்த வழக்கறிஞரான முகுல் ரோஹத்கி ஆஜரானார். அவர் வைத்த வாதம் என்ன அப்படின்னா, ed சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ரொம்ப நாளாச்சு, ஆனால் இன்னுமே ட்ரையல் ஆரம்பிக்காமே இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ed தன்னுடைய ரிப்போர்ட்டில் சீகேட் அப்படின்ற பிராண்டுடைய ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. ஆனால் கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது அப்படிப்பட்ட ஹார்ட் டிஸ்கை சப்மிட் பண்ணலன்றாங்க. ஆனால் புதுசாக அப்படி ஒரு ஹார்ட் டிஸ்கை கொண்டு வர்றாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு தெரியுமா? senthil balaji கிட்ட கைப்பற்றியது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் தான், சீகேட் அல்ல. அப்போ ed இதை மாற்றி சொல்கிறாங்க அப்படின்ற தன்னுடைய வாதத்தை வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் எல்லா டீட்டெயிலுமே, அதாவது ஹார்ட் டிஸ்க்லையும் சரி பென்ட்ரைவும் சரி இருக்கிற எல்லா ஃபைலையுமே அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் கூட ed சொல்லக்கூடிய அந்த பென்ட்ரைவில் ed குற்றம் சாட்டக்கூடிய அந்த ஃபைல் என்பது இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு வாதத்தை வச்சாரு முகுல் ரோஹத்கி. முகுல் ரோஹத்கியுடைய வாதத்திற்கு பிறகு நேற்றைக்கு, அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செந்தில் பாலாஜியோட வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. இந்த முறை ed சார்பாக ஒரு வழக்கறிஞர் அல்ல, இரண்டு வழக்கறிஞர் ஆஜரானாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, எப்பவும் போல துஷார் மேத்தா ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர். இன்னொருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா சோஹைப் ஹுசைன். இவர் ஈடியோட வழக்குல ரொம்பவுமே நிபுணத்துவம் பெற்றவர். எந்த கேள்விக்குனாலும் உடனுக்குடனே பதில் சொல்லக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஒரு நபர் தான் இந்த சோஹைப் ஹுசைன் அப்படின்றவர். இந்த ரெண்டு பேருமே செந்தில் பாலாஜியோட ஜாமீன் மனுவுக்கு ஆஜரானாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரையுமே நீதிபதிகள் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ed தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் கைப்பற்றிய அந்த பென்டிரைவில் சிஎஸ்ஏசி டாட் எக்ஸ்எல்எஸ்எக்ஸ் அப்படின்ற ஃபைல் இருக்கு. அந்த ஃபைல் தான் senthil balaji அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் செய்ததற்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ரிப்போர்ட்டை சொல்லியிருந்தாங்க. ஆனால் முகுல் ரோஹத்கி அப்படியான ஃபைலே இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சிருந்தார்ல, இதை நீதிபதியான அபய் ஓகா அவர்கள் கேட்டுட்டாருங்க. என்ன கேட்டார் அப்படின்னா, ஐட்டம் நம்பர் ஃபைவ், அதாவது நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ஐட்டம் நம்பர் ஃபைவ்ல தான் பென்ட்ரைவ் இருக்குது. அந்த பென்ட்ரைவ் தான் சிஎஸ்ஏசி இருக்கிற தடயவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்ட பென்ட்ரைவா, அந்த பென்ட்ரைவை எங்களுக்கு நீங்கள் காட்டணும். அந்த பென்ட்ரைவில் senthil balajiயை நேரடியாக குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரத்தை எங்களுக்கு உடனே காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கேட்டுட்டாங்க. உடனே இந்த சோஹைப் ஹுசேன் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, அதை நாங்கள் கைப்பற்றல, தமிழ்நாடு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் கைப்பற்றினாங்க, எங்களுக்கு பிஎம்எல்ஏ கோர்ட் மூலமாக தான் அது வந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வாதத்துக்கு நான் பதில் வந்து பின்னாடி கொடுக்குறேன். சரி, இப்படி சொன்னோடனே நீதிபதி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த பென்ட்ரைவை பற்றி கேட்க, அது senthil balaji வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஐட்டம் நம்பர் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஹெச்பி பென்ட்ரைவ் தான் அப்படின்னு சொல்லி சோஹைப் ஹுசேன் அவர்கள் ஒரு வாதம் வைக்க, அப்போ உடனே குறுக்கிட்ட நீதிபதி ஓகா, அதாவது நீங்க சொல்ற அந்த பென்ட்ரைவ்ல அப்படிப்பட்ட ஃபைலே இல்லைன்னு சொல்லி முகுல் ரோஹத்கி வாதம் வைக்கிறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. அப்போ சிஎஸ்ஏசி அப்படின்ற ஃபைல் இருக்கிற தடயவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்ட அந்த பென்ட்ரைவை எங்களுக்கு நீங்க காட்டியே ஆகணும், அந்த ஃபைலை எடுத்து எங்களுக்கு காமிங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் ஈடிக்கு கேள்வி மேல கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு நீதிபதி ஓகா. ஆனா ed எந்த பதிலுமே சொல்லாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்னங்க நாங்க கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்க பதிலே சொல்லாம இருக்கிறீங்க, நாங்க ஆரம்பத்திலிருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி சாதாரண கேள்விதான், நீங்க நேரடியாக குற்றம் சாட்டுற, அதாவது senthil balajiயை நேரடியாக குற்றம் சாட்டுகிற அந்த சிஎஸ்சிஎஸ்சி ஃபைல் பென்டிரைவ்ல இருக்குன்னு சொல்றீங்களா, அந்த ஃபைலை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டும் கூட ed பதில் சொல்லவே இல்லை. அப்ப நீதிபதிகள் கோபமா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் கேள்வி கேட்டாவே தங்களை எதிரியா நினைக்கிறாங்க என்பதை போல நினைச்சுக்கிறாங்க, இன்னைக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை அப்படின்னா நாளைக்கு பதிலோட வாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்போடு நீதிபதி ஓகா அவர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாரு. இப்படி நாளைக்கு வாங்கன்னு சொன்னதற்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, ஈடியோட வழக்கறிஞரான இந்த துஷார் மேத்தாவும் சோஹைப் ஹுசேனும் ரெண்டு பேருமே இருபத்தி ரெண்டாம் தேதி முகுல் ரோஹத்கி ஆஜராகி வாதம் வச்சாங்கல்ல, அந்த வாதத்தின் போது இந்த ரெண்டு பேருமே இல்லை, அதனால நாங்கள் இல்லாததுனால எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் நாளைக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சாங்க. அதான் இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போகுது. அப்போ எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான லாஜிக்கான கேள்விதான். நீதிபதி அவர்கள் பதினஞ்சு நிமிடமாக இந்த கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு? senthil balaji வீட்டில் கைப்பற்றப்பட்டதாக சொல்லக்கூடிய பென்டிரைவ், அந்த பென்டிரைவை தடயவியல் சோதனைக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. அந்த சோதனையில சிஎஸ்சிஎஸ்சி ஃபைல் இருக்கிறதாகலாம் ed சொல்லுதுல, அந்த ஃபைலை எடுத்து காமிங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. உண்மையிலேயே ed தரப்புக்கு நியாயமும் நேர்மையும் இருந்துச்சுன்னா அந்த பென்டிரைவில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஃபைலை வந்து எடுத்து காட்டி பாருங்க, இதில் இவ்வளவு கோடி ரூபாய் இவர் ஊழல் பண்ணதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லி காட்டிட்டா வழக்கு முடிஞ்சு போயிரும்ல, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடையாது, நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லிடுவாங்கல்ல. ஆனால் ஏன் ed சொல்லவே இல்லை? ஏன்னா ed senthil balaji சொன்னதை போலவே பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்க்கும் மாற்றிருக்காங்க போல. அதனால தான் தொடர்ச்சியாக நீதிபதிகள் இவ்வளவு கேள்விகள் கேட்டும் கூட அந்த பென்டிரைவில் இருக்கக்கூடிய ஃபைலை கூட இடியால காட்ட முடியலை. ஏன்னா அப்படிப்பட்ட ஃபைலே இல்லை என்பதுதான் செந்தில் பாலாஜியுடைய வாதம். சரி, இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இல்லைனா, என்னங்க senthil balaji பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்கையும் மாத்திட்டதா சொல்றாரு, அதை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்போ வந்து சொல்றாரு புதுசா, அப்போ வழக்கு இழுத்தடிக்க பார்க்குறாரா அப்படின்னு சொல்ற கேள்வி வைக்கலாம். இது இயல்பான கேள்விதான். ஆனால் senthil balaji ஆரம்பம் முதலே இந்த வாதத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதம் சென்னை ஹைகோர்ட்டில் இதே மாதிரியான ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்துச்சு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் இந்த வழக்கை விசாரிச்சார். அப்போ senthil balaji தரப்பில் ஆஜரான முன்னாள் பஞ்சாப் நீதிபதியான ஆரியமா சுந்தரம் அவர்கள் senthil balaji தரப்புக்காக ஒரு பகீர் வாதங்களை வச்சார். என்ன வச்சார் அப்படின்னா, ed தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சீகேட் ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றியதாக சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே senthil balaji வீட்டில் கைப்பற்றப்பட்டது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் தான். அப்போ ஹெச்பி ஹார்ட் டிஸ்கில் இருந்த ஃபைலை எல்லாம் ed சீகேட் ஹார்ட் டிஸ்கிற்கு மாற்றிருப்பது இதன் மூலமாகவே தெரிகிறது. அப்போ டிஜிட்டல் எவிடன்ஸை ed மாற்றிருக்கிறாங்க. அப்படி மாற்றப்பட்டதை எப்படி ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சிருந்தார். அது மட்டும் கிடையாது, மிக முக்கியமாக அந்த பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்க்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோல்டர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யாரோ மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த ஃபோல்டரில் வெறும் இருநூத்தி எண்பத்தி நாலு ஃபைல்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாடிஃபை பண்ண பிறகு அதில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபைல்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது சில ஃபைல்கள் அழிக்கப்பட்டு கூடுதலாக சில ஃபைல்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஆரியமா சுந்தரம் வாதம் வச்சாங்க. ஆனால் ed அந்த வாதத்திற்கு அங்கே என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் வந்து ஹார்ட் டிஸ்கே பென்ட்ரைவே மாற்றினதா சொன்னால் கூட அதை நீங்கள் ட்ரையலில் வந்து தான் சொல்லணுமே தவிர ஜாமீன் மனுவே இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, வாங்க குற்றத்தை ஒத்துக்குங்க, ட்ரையல் கோர்ட்டில் வந்து அதெல்லாம் நிரூபிங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கே ஆணவமாக பதில் சொன்னது ed. நான் என்ன கேட்குறேன், இல்லை அந்த பென்ட்ரைவ் தான் நாங்கள் கைப்பற்றணும், அந்த ஹார்ட் டிஸ்க் தான் கைப்பற்றணும், senthil balaji பொய் சொல்கிறாரு அப்படின்னா யாராவது அப்படியே நாங்கள் பொய் சொல்லியிருந்தாலும் கூட ட்ரையல் கோர்ட்டில் தான் இது வந்து சொல்லணும், ஜாமீன் கோர்ட்டில் சொல்ல மாட்டோம்னு சொல்லுவாங்களா? அப்போ ed அன்னைக்கே வசமாக சிக்கிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு செந்தில் பாலாஜியோட இந்த வாதத்தை கோர்ட் ஏற்கவே இல்லை. இது மட்டும் கிடையாது, நேற்றைக்கு நடந்த அந்த வாதத்தில் கூட இடியுடைய வழக்கறிஞரான சோஹைப் ஹுசேன் என்ன சொல்றாரு, அதை நாங்கள் கைப்பற்றல அந்த ஹார்ட் டிஸ்கையும் பென்ட்ரைவை, அந்த ஹார்ட் டிஸ்கையும் பென்ட்ரைவும் கைப்பற்றினது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதுலேயே நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த ஃபோல்டர் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்போ இது யார் மாடிஃபை பண்ணால்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வழக்கு என்பது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கையில் இல்லவே இல்லை. இந்த வழக்கு என்பது ஈடிக்கு கைமாறிடுச்சு. அப்போ ed கிட்ட கைமாறிய பிறகுதான் அந்த ஹார்ட் டிஸ்கும் பென்ட்ரைவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாடிஃபை பண்ணப்பட்டு சில ஃபைல்கள் அழிக்கப்பட்டு சில ஃபைல்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்றத இதன் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ ஈடியை பொறுத்த வரைக்கும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தலையில குற்றத்தை சுமத்தி விட்டு தப்பிக்க நினைக்கிறாங்களோ என்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. ஏன் தெரியுமா அந்த வழக்கில் ed மீது சந்தேகம் வருது? ஈடியை பொறுத்த வரைக்கும் senthil balaji அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் ரைடு பண்ணாங்க, அவருடைய வீட்டில் ரைடு பண்ணாங்க. இப்படி வீட்லேயும் தலைமைச் செயலகத்தில் ரைடு பண்ணும்போது பொருட்கள் எடுப்பாங்க தெரியுமா? அதில் என்னென்ன பொருட்களை எடுத்தோம் அப்படின்ற பட்டியலை கூட கோர்ட்லேயும் senthil balaji தரப்புக்கிட்டையும் ed கொடுக்காமே இருந்தாங்க. senthil balaji இது ஒரு மனுவாக போட்ட பிறகுதான் ஆறு நாட்கள், நல்லா கவனிங்க, senthil balaji கைது செய்யப்பட்டு ஆறு நாட்களுக்கு பிறகு என்னென்னலாம் நாங்கள் கைப்பற்றணும் அப்படின்றத ed வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆறு நாட்கள் எதற்காக டைம் எடுத்துக்கொண்டீங்க? அது மட்டும் கிடையாது, அதாவது ஆரம்பத்தில் senthil balaji மீதான குற்றச்சாட்டு ed என்ன சொன்னாங்க, இவர் ஜாப் ஸ்கேம் பண்ணிட்டாரு, ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்ச ரூபா வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தானே சொன்னாங்க. ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ed ஒரு புதிய வாதத்தை வச்சாங்க. என்ன வச்சாங்க தெரியுமா? அது ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் கிடையாது, அறுபத்தி ஏழு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த அறுபத்தி ஏழு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபால முப்பது கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபா வெவ்வேறு இடங்கள்ல இவர் பதுக்கி வச்சிருந்தாரு, மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு கோடி ரூபாயும் இவர் தான் பதுக்கி வச்சிருந்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி கேட்கும் போதே யதார்த்தமான கேள்வி வந்துச்சு, என்னங்க senthil balaji அவர் அக்ரிகல்ச்சர் பண்றாரு, அது போக அவர் பிசினஸ் பண்றாருன்னு வச்சுக்கிறோமே, அவர் தன்னுடைய வருமானத்தை எல்லாம் வருமான வரியா தாக்கல் பண்ணியிருக்கிறாருல, அப்போ இப்படியான பணம் அறுபத்தாறு கோடி ரூபாய் வாங்கியிருந்தாருன்னா அதை எதுல வாங்கினாரு? அக்கௌண்ட்ல வாங்கியிருந்தாருன்னா வருமான வரி கட்டும் போது கண்டுபிடிச்சிருக்கலாமே, ஏன் அப்ப கண்டுபிடிக்க முடியல? அப்ப நீங்க சொல்றது பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்ல அவர் கேஷா கூட வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ed வாதம் வச்சாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, senthil balaji ஒரு கோடி அறுபத்தாறு கோடி ரூபாய் எப்படி அந்த பணத்தை வாங்கினார் என்பது கூட ஈடுக்கு இன்று வரை தெரியவில்லை அப்படின்றதான் யதார்த்த உண்மை. இவ்வளவு ஏங்க, இவருடைய தம்பி செந்தில்குமாரை கூட இதுவரைக்கும் ஈடியால கைது பண்ண முடியல. நான் என்ன கேட்கிறேன், ஈடுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரங்கள் இருக்கு, எந்த நாட்டிலையும் வேணும் போனாலும் அவங்கள தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியும், இங்க இருக்கக்கூடிய போலீஸை விட வானவிழாவே அதிகாரம் இருக்கு. அப்படிப்பட்ட ஈடிக்கு இவருடைய தம்பி செந்தில்குமார் இருக்கிற இடம் தெரியாதா? ஏன்னா இவருடைய பெற்றோர் செந்தில் பாலாஜியுடைய பெற்றோர் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க. அப்போ போகும்போது கூட பார்த்தீங்கன்னா கேரள பதிவெண் கொண்ட வாகனத்தில் போகிறாங்க, லோக்கல் போலீஸ்கிட்ட சொல்லாமல் கூட எஸ்கார்டு இல்லாமல் கூட போகிறாங்க. ஏன்னா senthil balaji வீட்டுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வயசானவர்களுக்கு கூட இவ்வளவு விஷயங்களை ஏற்பாடு பண்ணி கூட்டு போகிற ஈடிக்கால இவரோட தம்பியை வந்து கைது பண்ண முடியாதா? அது மட்டுமா, மேற்கு வங்கத்தில் டிஎம்சி கட்சியை சேர்ந்த ஷாஜகான் என்பவர் வீட்டுக்கு ed போகிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே வெளியே வரமாட்டாரு, அவருடைய ஃபோன் சிக்னல் வீட்டுக்குள்ளே தான் காமிக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கோர்ட்டில் வாதம் வச்சுச்சா ed. இதே போல் அசோக்குமாருடைய செல்போன் சிக்னலை வச்சு அவரால் அவங்களை கண்டுபிடிக்க முடியாதா? அவர் செல்போனையே மாற்றிருந்தா கூட முன்பிருந்த சிக்னலை வச்சு அவரால் அவங்களால கண்டுபிடிக்க முடியாதா? அப்போ ed திட்டமிட்டு இந்த அசோக்குமாரை வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்களோ அல்லது வேணுமெனே கைது பண்ணாமல் வச்சிருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழதானே செய்யுது. ஏன்னா தொடர்ச்சியாக senthil balaji எப்போலாம் ஜாமீன் மனுவை போய் கேட்கிறாரோ அப்பெல்லாம் இவங்க காரணமாக வைப்பது என்ன அப்படின்னா, இவர் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாரு, இவர் வந்து ஆட்டையை கலைச்சிருவார், வெளியே விட்டீங்கன்னா சாட்சியை கலைச்சிருவார் அப்படின்றதான். இதுக்காகவே அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணார் senthil balaji. அப்புறம் இன்னொரு வாதம் என்ன வச்சாங்கன்னா, அசோக்குமார் இவரோட தம்பி வெளியே இருக்காரு, இந்த நேரத்தில் இவரையும் வெளியே விட்டாருன்னா சாட்சியை கலைச்சிருவார் அப்படின்றதான். அப்போ இவன் தம்பியை கைது பண்ணாமல் வச்சிருப்பது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் என்பது கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? என்னங்க ed எதுக்குங்க பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்கையும் மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் இதற்கு முன்பே பல்வேறு வழக்குகளில் ed இப்படி செஞ்சிருக்கிறாங்க. மிகவும் குறிப்பாக டெல்லியுடைய சட்டத்துறை அமைச்சராக அதிசி ஒரு பிரஸ் மீட் நடத்தினார். அதில் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த டெல்லி லிக்யர் ஸ்கேம் சொல்றாங்கல்ல, இந்த வழக்கு என்பது ஒன்றரை வருஷமா நடக்குது, சாட்சிகளை எல்லாம் சிசிடிவி கேமரா வச்சு தான் விசாரிக்கணுன்றது ரூலு. ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சாட்சிகளுடைய வீடியோ தான் இருக்கு, ஆடியோ காணா, ஆடியோ வந்து காணாம போயிருச்சு, அதனால நாங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி ed சொல்லுது. ed சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி நாங்க நம்புறதுன்னு சொன்னாரு. அப்போ இந்த வழக்குல தெளிவாக ஆடியோ மட்டும் காணாம போனது எப்படி? அப்போ ed இதுக்கு பதில் சொல்லவே இல்லை. இது மட்டுமா, ஹேமந்த் சோரன் வழக்கு, ஹேமந்த் சோரன் வழக்குல அவர் கைது பண்ணதே லேண்டு சம்பந்தமாக தான். ஆனால் ஹேமந்த் சோரன் வழக்கில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருடைய டெல்லி வீட்டுக்கு ரைடு போகிறாங்க. அங்கே ஒரு பிஎம்டபிள்யூ கார் இருந்துச்சுங்க, பணத்தை கைப்பற்றணுன்றாங்க. ஹேமந்த் சோரன் அது வந்து என்னுடைய காரே இல்லைன்னாரு. கடைசியில் என்னாச்சு தெரியுமா? அது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய congress உடைய ராஜ்யசபா எம்பியோட காரு. அப்போ அந்த காரை ed வந்து ஹேமந்த் சோரன் தலையில கட்ட பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? இந்த இந்த எம்பி இருக்கார்ல, இந்த எம்பி வீட்டில் நாங்கள் பல கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றணும், அப்போ இவருக்கும் ஹேமந்த் சோரனுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு போலன்னு சொல்லி இன்னொரு கூடுதல் முடிச்சையும் போட ஆரம்பிச்சாங்க இந்த ed. அப்போ ed யை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக தெரியுது, ஒருத்தருக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே அவர் இன்னொரு மேலே வழக்கு மேலே வழக்கை வந்து போட்டு போட்டு புதிய புதிய விஷயங்களை சேர்ப்பது அப்படின்றது தொடர்ச்சியாக தெரியுது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்கள் எடுத்துக்கோங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை அவருக்கு ஜாமீன் என்பது கொடுக்குறாங்க. உடனே சிபிஐ அவர் கைது பண்ணது, சிபிஐ கைது பண்ணி எங்கள் கஸ்டடியில் இருக்காரு, இதுக்கும் நீங்கள் ஜாமீன் வாங்கணும் அப்படின்றாங்க. senthil balaji எடுத்துக்கங்க, அவருக்கும் முதல்ல ஒரு கோடி ரூபாண்டவங்க திடீர்னு பார்த்தா அறுபத்தாறு கோடின்றாங்க. அப்போ இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு குழப்பங்களை இந்த வழக்கில் செய்து வருவது ed தானே தவிர senthil balaji கிடையாது. அப்போ ed கிட்ட உண்மையிலேயே நேர்மை நியாயம் இருந்துச்சுன்னா நீதிபதி கேட்கும் போதே அந்த பென்டிரைவில் இருக்கக்கூடிய அந்த சிஎஸ்ஏசி ஃபைலை எடுத்து காமிச்சிருக்கலாமே, ஏன் எடுத்து காமிக்கல, ஏன் ஒரு நாள் டைம் கேட்டீங்க? அப்போ இதுலேருந்து நீங்கள் அம்பலப்பட்டு போயிட்டீங்க. அப்போ ஏறக்குறைய செந்தில் பாலாஜியுடைய வாதம் ஏற்றுக்கொண்டதுனால செந்தில் பாலாஜிக்கு விரைவிலேயே ஜாமீன் என்பது கிடைக்க போகுது அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னைக்கு கோர்ட்டில் என்ன வாதம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.